வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, ஒரு 3 மருந்து இந்த வீடியோவில் ரெஃபர் பண்ணுற பாருங்கள். இசாபின்னு, ஹெட்செல்லு, அதுக்கப்புறம் டபுள், இந்த மருந்து தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இசாபின் வந்து சிசிந்தா கம்பெனியில் வருது. ஹெட்செல் கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிராண்ட், நிறையா பிராண்டில் இருக்குது. ஹெட்செல் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெக்னிக்கல் நேம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாகப்பட்டது ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின் அதனோட டெக்னிக்கல் நேமு. டபுள் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதனுடைய பயன்பாடு வந்து நம்ம மல்லிக்கு வந்து எந்த வகையில் உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம ஏற்கனவே இப்போ பல வீடியோக்கள் வந்து நம்ம என்னென்ன ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம சேனல் பார்க்குறவங்களும் சரி உங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராக இருந்தால் Nida farm India சேனலில் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பழைய வீடியோலாம் நிறைய அதில் இன்ஃபர்மேஷன் இருக்குது, நீங்கள் பாருங்கள். சரி, இப்போ நம்ம வந்து இசாபினோட மெயின் ரோல் அப்படின்னான்னு கேட்டிங்கன்னா, இசாபின் வந்து நம்ம பூவை வந்து அதிகப்படுத்தி மகசூல் வந்து கொடுக்கறதுக்காக தான் பயன்படுத்துறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு 1 ml கலந்து தனியாக அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை இதுக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பூச்சி மருந்து இருக்குது பார்த்திங்களா, அந்த பூச்சி மருந்தோடு சேர்த்து இதையும் நம்ம கலந்து கொடுக்கும்போது நமக்கு வந்து பூ வந்து அதிகமாக வரும். அந்த அடிக்கிற தருவாய் எப்போன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அறுவடை எல்லாம் முடிஞ்சு நம்ம புதுசாக அறுவடை வருது பாருங்கள். இப்போ நீங்கள் நம்ம செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போல்லாம் நிறையா பட்ஸ் வந்து புது புது பட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த மாதிரி சமயங்களில் தான் நம்ம வந்து இதனுடைய ஸ்ப்ரே வந்து நம்ம அடிக்கணும். இசாபினும் சரி, டபுள் சரி, இந்த மாதிரி கூட. எட்சல் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின் அப்படிங்கிற கண்டென்ட் அதில் இருக்கிறதுனால இந்த மாதிரி சமயங்களில் வந்து நம்ம அதை அடிக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூச்சி தாக்குதல் வந்து பெரிய பெரிய அளவில் வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியும் நம்மளால். இட்சல்லு, அப்புறம் வந்து சிமோடிஸு, கிரேசியா, இந்த மாதிரி மருந்து, அப்புறம் மவுண்டோ எனர்ஜி, பேந்தாலு, இந்த மாதிரி மருந்தெல்லாம், தைமோதைசிமு, நிறையா மருந்து, எக்லாஸ், அதுக்கு நிறையா இருக்குது. எக்லாஸ் இருக்குது, அசிபிட் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொனக்ரடப்பாஸு, சாப் பவுட்ரு. ஆனால் ஹிட்ஸில், அப்புறம் மவுண்டோ எனர்ஜி, பேந்தால், சிமோடிஸ், கிரேசியா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டாக மருந்து. இதெல்லாம் நம்ம அடித்தோம்னா நம்ம நோய் தாக்கத்துலேருந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா 100% முடியும். மற்ற மருந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1க்கு 2 தடவை அடித்தா தான் கட்டுப்படுத்த முடியும். இதனுடைய தாக்கம் நமக்கு எந்த அளவுக்கு இருக்குது அதை பொறுத்து தான். இப்போ நான் வந்து ஒரு மருந்து வந்து இப்போ எட்சல் மாதிரி மருந்தோ, சிமோடிஸு, தைமோதேசியம், இந்த மவுண்டோ, அப்புறம் பேந்தால் இந்த மாதிரி மருந்து அடிக்கணும்னு வச்சுக்கோங்க. டிபிஎஸ்எஃப்ல வர்ற அந்த மாதிரி மருந்து, அதுக்கப்புறம் மார்க்கரில் இதெல்லாம் நான் அடிக்கிறேன்னு வச்சுங்களேன். அடுத்த ஒரு 3 டேஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சாதாரண ஒரு மருந்து அடிப்பேன். அசிபிட்டு, இல்லைனா வந்து எக்லாஸு, சாப் பவுட்ரு, அப்புறம் தைமோதேசியமு, இந்த மாதிரி மருந்து அடிப்பேன். ஒரு முறை கொஞ்சம் விலை உயர்வு, ஒரு முறை கொஞ்சம் விலை கம்மி, இந்த மாதிரி. ஏன்னா இந்த மாதிரி தொடர்ந்து மருந்து அடிக்கிறதுனால நம்ம செடிகள் வந்து பூச்சி தாக்குதல் இல்லாமல் நம்ம ஓரளவுக்கு கண்ட்ரோலில் கொண்டு வரலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்கி ட்ராப்பெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த ஸ்டிக்கி ட்ராப் நீங்கள் வந்து வாங்கி அங்கங்கே நட்டு வச்சா, ஒரு குச்சியில் வந்து நட்டு அதை கட்டி வச்சா கூட நமக்கு நல்லா பயன்பாடு இருக்குது. இதை நான் வந்து நிறையா ஸ்டிக்கி ட்ராப் இருக்குது. இது இனிமேல் நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். எல்லா இடத்துலையும் அப்படியே ஒரு 10-20 இடத்துல அந்த எல்லோ கலர் அட்டையில் பூச்சி, கொசு, இல்லை இந்த மாதிரி ஈ, இந்த மாதிரியெல்லாம் வந்து அப்படியே ஒட்டிக்கும். அந்த மாதிரி பண்ணால் நல்லா ரிசல்ட் இருக்குது. அதை நானே வாங்கி வச்சுருக்கேன் நிறையா. அதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அதை. ஏன்னா தொடர்ந்து மழை அப்படிங்கிறதுனால இந்த களைக்கொல்லி தான் அடிச்சுட்டு இருக்கோம் இப்போதைக்கு. செடிகளுக்கு நடுவில் ஆளுங்களை வச்சு பில்லெல்லாம் எடுத்துகிட்டு எங்கெல்லாம் வந்து இப்போ புதுசாக வர பில்லெல்லாம் கொஞ்சம் களைக்கொல்லி வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து அரும்பு கட்டியிருக்கு. இப்போ உரம் வாங்கிட்டு வந்து போட்டோம்னா நல்லா சிறப்பாக ஒரு மகசூல் எடுத்துடலாம். ஸோ இதுதான் மல்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு முறை அறுவடை முடிஞ்சதுன்னா மீண்டும் ஒரு அறுவடை வர்றதுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் ஆகிடுங்க. ஸோ அதனால தான் இந்த தோட்டம் வந்து நம்ம பேட்ச் டு பேட்ச் வந்து நம்ம பிரித்து பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம ஒரு ஆலோசனையை வந்து நம்ம சொல்கிறது. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்கிற செடிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் அளவில் இருக்குது. இதுக்கு இரண்டாம் கட்ட நிலைமையில் வந்து ஒரு 50 சென்ட் இருக்குது. மூன்றாம் கட்டையில் வந்து ஒரு 1.5, 1.75, 2 ஏக்கர் பக்கம் இருக்குது. இந்த 2 ஏக்கரில் நட்ட செடிகள் வந்து போன வருஷம் வெள்ளம் வந்து அடித்ததுனால அந்த செடிகள்லாம் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. டேமேஜ்னால் நட்ட உடனே நமக்கு வெள்ளம் வந்தது பார்த்தீங்களா, அதனால் செடியெல்லாம் மறுபடியும் அந்த மண்ணுலேருந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்தாச்சு. அதை மறுபடியும் ரீப்ளான்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு மருந்து உரம் போட்டு அது ஒரு பெரிய ஒரு லாங் ப்ராசஸ் ஆகிடுச்சு எனக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ எல்லாமே துளிர் பிடிச்சி நல்ல செடிகள்லாம் வந்து வளர்ந்துட்டுருக்கு. ஸோ ஒரு விவசாயி அப்படி ஒரு விவசாயம் பண்ணுற ஒரு தொழில் அது வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நடக்காது. எல்லாத்துக்கும் வந்து காலம் சூழல் எல்லாமே வந்து பயங்கரமாக அதுக்கு வந்து ஒத்துழைக்கணும். அந்த மாதிரி ஒத்துழைச்சா மட்டும்தான் நம்ம முழுசாக ஒரு அறுவடை பண்ண முடியும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது உரம் சரி, மற்ற ஸ்ப்ரேயிங் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ விலை மறுபடியும் கூடியிருக்கு. இப்போ முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1300 ரூபாய் வாங்கிட்டு இருந்த ஒரு ஃபேக்டாம்பாஸு இப்போ 1400க்கு பக்கம் ஆயிடுச்சு. இப்போ 1390 400 ஏதோ ஆயிடுச்சு. அதே மாதிரி 28 28 வந்து 1700 ரூபாய் இருந்தது, இப்போ 1900 ரூபாய் ஆயிடுச்சு 50 கிலோ மூட்டை. இந்த மாதிரி உரங்கள் விலையும் ஒரு 100 200 ரூபா ஒரு மூட்டைக்கு மேலே ஏற்றிட்டாங்க.
ஸ்ப்ரே கூட அப்படி தான். ஒரு ஒரு 10 டேங்க் ஸ்ப்ரே நம்ம ரன் பண்ணோம் அப்படின்னா ஒரு 3000 ரூபாய் இருந்தால் போதுமானதாக இருந்தது. இப்போ வந்து பாருங்கள், அது ஒரு 500 ரூபா கூடி போச்சு. இந்த மாதிரி கூடுறதை தவிர மல்லிகைப்பூ பொறுத்தவரையில் ஒரு 200 ரூபாய் 250 ரூபாங்கிறது ஒரு ஸ்டாண்டர்டாக அப்படி தான் போயிட்டுருக்கு. அதை வந்து ரேட்டு வந்து அதை ஒரு நமக்கு வந்து ஒரு ஜாக்பாட் அப்படின்னா முகூர்த்த நாளோ இல்லை மற்ற அந்த கோயில் விசேஷங்களோ அந்த மாதிரி நாளில் தான் நமக்கு வந்து ஜாக்பாட்டு. அந்த மாதிரி சமயங்களில் நமக்கு நேரம் நல்லா இருந்து அந்த ஹை ப்ரொடக்ஷன் டைமில் நம்ம அந்த மாதிரி விசேஷ நாட்களில் மாட்டுதுன்னா நம்ம நல்ல லாபம். அறுவடைலாம் முடிஞ்சு நமக்கு வந்து மறுபடியும் துளிர் எடுத்து புதுசாக பட்ஸ் வர சமயத்தில் முகூர்த்த நாள்லாம் வந்துட்டு நமக்கு நஷ்டம்தான். அதனால் இந்த மல்லியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்றைக்குமே பூ வரா மாதிரி ஒரு அமைப்பு நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம்னா அது வந்து எந்த விசேஷ நாட்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு கோவிலில் ஃபங்க்ஷன் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தாலும் சரி, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு ஓரளவுக்கு ஆவரேஜாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறான்னா 30 நாளும் நமக்கு பூ வரா மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்திக்கிறோம். இப்போ பாருங்கள், அது ஒரு 30 சென்ட் நீங்கள் பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60-70 சென்ட் இந்த ஒரு பாட்டு. இது போக இன்னொரு 50 சென்ட் இருக்குது, அது பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம செடிகள் வளர்த்து நம்ம கொஞ்சம் முறையாக பராமரித்து கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, நம்ம இந்த பார்ட் டு பார்ட்டாக நம்ம பிரித்து நம்ம பண்ணும்போது இது வந்து நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு பயிர் தான். மற்ற பயிர்களை காட்டிலும் தினந்தோறும் இதுக்கு ஒரு வருமானம் நம்ம வந்து இதுலேருந்து ஈட்டலாம். அது போக நம்ம அடி உரம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு வைக்கும்போது நம்ம சொன்ன மாதிரி 6 அடி தள்ளி வைங்க. செடிக்கு மேலேயோ இல்லை அந்த தூருக்கு மேலேயோ உரம் போட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. நாங்கள் வந்து 2 தடவை அப்படி ஒரு தப்பு பண்ணோம். இந்த களை எடுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உரம் அப்படியே இருக்குது, ஒன்று கூட கரையலை. உரம் கரைஞ்சாதானே நமக்கு வந்து செடியில் வந்து மகசூல் வரும். அதனால் அந்த மாதிரி தவறு நீங்களும் பண்ணிடாதீங்க. நான் நம்ம வீடியோ நம்ம சேனலில் சொல்கிறது எல்லாமே நம்ம சொந்த அனுபவம், நமக்கு என்ன பலன், நமக்கு என்ன அதுனா டிஸ்அட்வான்டேஜ், அதுதான் நம்ம வந்து இந்த சேனலில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு தகவல். அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காக்கடான் வந்து இப்போது செடி அதுவும் வளர்ந்துட்டுருக்கு. இது காக்கடான் ப்ளஸ் ஒரு 2 ஏக்கர் மல்லி தான் நமக்கு வந்து பெருசாக வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு இதாகிடுச்சு. வெள்ளம் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து ரீப்ளான்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் வந்தாச்சுங்க. பட் இப்போ பரவாயில்ல, எல்லாமே இந்த செடியெல்லாம் நல்லா சிறப்பாக வளர்ந்து நிற்குதுங்க. இது போக பன்னீர் ரோஸ் இருக்குது நம்மக்கிட்ட. அந்த பன்னீர் ரோஸும் வந்து நம்ம அறுவடை பண்ணி இப்போ போட்டுட்ருக்கோம். மல்லி இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னை இருக்குது. தென்னை, முருங்கை. முருங்கை வந்து ஒரு கிலோ 60 ரூபாய்க்கு வந்து செல் பண்ணோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தென்னையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் வந்து இதில் எடுக்கிறாங்க, கேட்குறாங்க. அதே மாதிரி வந்து இங்கே தெரிஞ்சவங்க நம்ம அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கேட்குறாங்க. நம்ம வந்து ஒரு காய் வந்து 10 ரூபாய்க்கு தான் நம்ம வந்து விற்பனை பண்ணுறோங்க. இதே வந்து இளநீர் வந்து பார்த்திங்கன்னா 12 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறோம். அவங்களே வந்து அவங்களே அறுவடை பண்ணி எடுத்துன்னு போயிடுவாங்க. அது அப்படி பண்ணிகிட்ருக்கோம். இதில் மதிப்பு கூட்டி சில விஷயங்கள்லாம் பண்ணலாம்.
அப்படி பண்ணால் இன்னும் கொஞ்சம் நமக்கு லாபம் நமக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு அந்த ஐடியா இல்லை. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏன்னா இப்போது ஒரு 50 மரம் தான் இப்போ அறுவடை வந்துக்கிட்டு இருக்குது தென்னையில். அடுத்த வருடம் I hope so நமக்கு வந்து ஒரு 500 மரம் மொத்தமாக ஒரு அறுவடை வரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அது எப்படி எந்த அளவுக்கு நமக்கு வந்து சாத்தியப்படுதுன்னு பார்க்கணுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் உங்களோட நான் வெளிப்படையாக உங்களோட நான் வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன் அப்படின்னா, அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, நான் விவசாயத்தில் வரும்போது ஏவும் தெரியாது, எனக்கு பியும் தெரியாதுங்க விவசாயத்தை பற்றி. எனக்கு வந்து ஒரு ஆர்வம், நம்ம வந்து லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றதை, அதை வந்து விவசாய நிலமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கி 10 வருஷம் நான் ஒன்றுமே பண்ணல. இடத்த சும்மா அப்படியே சும்மா தான் கரம்பாக தான் கிடந்தது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியாதுங்க. ஆனால் ஆரம்பிக்கும்போது நான் வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சின்ன சின்ன விஷயமா கற்றுக்கும் போது அப்போ தான் நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது. நம்ம ஒரு விஷயம் தெளிவு இல்லைன்னா அதை நம்ம தெளிவாக சொல்லி தர்றதுக்கு வந்து யாருமே நமக்கு உதவ மாட்டேன்றாங்க. ஸோ அதை வந்து நம்ம எப்படியாவது தவிர்த்துறணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த சேனல் ஆரம்பித்து இந்த சேனல் மூலமாக நம்ம வந்து 4 பேருக்கு வந்து உதவியாக இருக்கும், அது பயன்பாடாக இருக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் தாங்க. அதனால் நீங்கள் ப்ளீஸ் நம்ம சேனல் வந்து மோர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து சேனலில் ரீச் பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் நம்ம பெரிய லெவலில் க்ரோ ஆகும்போதுங்க நிச்சயமாக இது வந்து நம்ம வந்து ஒரு இன்டிகிரேட்டட் ஃபார்மிங் மெத்தட்லேயும், அதுக்கப்புறம் விவசாயிகள் ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற மெத்தட்லேயும் நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாலேஜ் நம்ம வந்து ஷேர் பண்ணும்போது நிச்சயமாக நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையில் நம்ம மேம்பட்ட வாழ்க்கையை நம்ம கண்டிப்பாக வாழ முடியும். ஏன்னா ஒரு ஏக்கர் மல்லியில் 2 லட்சம் மேலே சம்பாதிக்கலாம். ஸோ அது மாதிரி பண்ணலாங்க. நன்றி. நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுக்குற அந்த ஆதரவும் மற்றும் நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் வந்து நமக்கு வந்து மிக மிக சந்தோஷமான ஒரு நிகழ்வுங்க. அதனால் உங்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். Thank you so much.